ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயல் ஒன்றில் உரைநடை பாடமான வளர்தமிழில் இருக்கக்கூடிய வினாவிடைகள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகள் ஒன்று எது? மொழி. மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று எது? மொழி. மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மொழி. மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மொழி. உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? ஆறாயிரத்திற்கும். உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? ஆறாயிரத்திற்கும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழைமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழைமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தமிழ் மிகவும் டேஷ் மொழி ஆகும். தொன்மையான மொழி. தமிழ் மிகவும் டேஷ் மொழி ஆகும். தொன்மையான மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றும் எழுத்துகள் உயிர்மெய் எழுத்துகள். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றும் எழுத்துகள் உயிர்மெய் எழுத்துகள். தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் எவ்வாறு அமைகின்றன? வலஞ்சுழி எழுத்துகள். தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் எவ்வாறு அமைகின்றன? வலஞ்சுழி எழுத்துகள். தமிழ் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? தொல்காப்பியம். தமிழ் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? தொல்காப்பியம். தமிழ்நாடு என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? சிலப்பதிகாரம். தமிழ்நாடு என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? சிலப்பதிகாரம். தமிழன் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? அப்பர் தேவாரம். தமிழன் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? அப்பர் தேவாரம். சீர்மை என்பது எதனை குறிக்கும் சொல்? ஒழுங்குமுறை. சீர்மை என்பது எதனை குறிக்கும் சொல்? ஒழுங்குமுறை. திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு. அவை உயர்திணை, அஃறிணை. திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு. அவை உயர்திணை, அஃறிணை.
பூவினை எத்தனை நிலையாக பிரித்துள்ளனர்? ஏழு நிலை. அவை அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். பூவினை எத்தனை நிலையாக பிரித்துள்ளனர்? ஏழு நிலை. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இதில் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னாக்க, பூவின் இரண்டாவது நிலை என்ன, பூவின் ஆறாவது நிலை என்ன, இந்த மாதிரி கேட்பாங்க. அதனால் இந்த ஏழு நிலையையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மா என்னும் ஒரு சொல் தரும் பல பொருள்கள் யாவை? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. மா என்னும் ஒரு சொல் தரும் பல பொருள்கள் யாவை? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இது எல்லாமே மா அப்படின்றக்கூடிய இந்த ஒரு சொல்லுக்கான பல பொருள்கள். அடுத்தது பொறுத்துக. எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். இது வந்து என்ன அப்படின்னாக்கா தாவர இலைக்குடைய பெயர்கள், தாவர இலை இலை பெயர்கள். நம்ம வந்து இலைகள் எல்லாம் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றது தான். ஆல், அரசு, மா, பலா, வாழை இலை. ஆல், அரசு, மா, பலா, வாழை இலை. அகத்தி, பசலை, முருங்கை கீரை. அகத்தி, பசலை, முருங்கை கீரை. அருகு, கோரை புல். அருகு, கோரை புல். நெல் வரகு தாள். நெல் வரகு தாள். மல்லி தழை. மல்லி தழை. சப்பாத்திக்கள்ளி தாழை மடல். சப்பாத்திக்கள்ளி தாழை மடல். கரும்பு நாணல் தோகை. கரும்பு நாணல் தோகை. பனை தென்னை ஓலை. பனை தென்னை ஓலை. கமுகு, அதாவது பாக்கு மரத்தை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா கூந்தல். கமுகுன்றது வந்து பாக்கு மரம், அது எப்படி சொல்கிறாங்க? கூந்தல்.
அடுத்தது தமிழ் எண்கள். ஒன்று க, இரண்டு உ, மூன்று நம்ம ஞ போடுவோம் இல்லையா, அதை போட்டு பாதியோட நிப்பாட்டிடணும். நான்குக்கு சு, அதாவது நம்ம சு வந்து கீழே கோடு வரும். இதுக்கு வந்து நம்ம எப்படி போடணும்னா கோடு வந்து நம்ம மேலே போடணும். ஐந்துக்கு ரு, ஆறுக்கு சா போடுவோம் இல்லையா, சா வந்து நம்ம சா போட்டு துணைக்கால் வந்து தனியாக போடுவோம். இதில் வந்து அந்த சாவோட துணைக்காலும் சேர்ந்து வர மாதிரி இருக்கும். ஏழுக்கு ஏ, எட்டுக்கு அ, ஒன்பதற்கு கூ நெடில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கா போட்டு அதை வந்து இப்படி சா போட்டு சுழிச்சு விடுவோம். அதை வந்து அந்த ஊ மட்டும் போடாமல் அந்த சுழியை மட்டும் நம்ம போடணும். பத்துக்கு கா போட்டு ஜீரோ போடணும். இது நம்ம எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, கடலை உருண்டையை நன்கு சுவைத்து ருசித்து சாப்பிடலாம் என்று அவள் கூறினாள். இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுருக்கும் போது நமக்கு மறக்காது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்கள், அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளாக இப்போ வரைக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடிய தமிழ் சொற்கள். சொல் அதை வந்து அந்த சொல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வேளாண்மை கலித்தொகை திருக்குறள். வேளாண்மை கலித்தொகை திருக்குறள். உழவர் நற்றிணை. உழவர் நற்றிணை. பாம்பு குறுந்தொகை. பாம்பு குறுந்தொகை. வெள்ளம் பதிற்று பத்து. வெள்ளம் பதிற்று பத்து. முதலை குறுந்தொகை. முதலை குறுந்தொகை. கோடை அகநானூறு. கோடை அகநானூறு. உலகம் தொல்காப்பியம். அதாவது உலகம்ன்ற சொல் வந்து தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரத்தில் இருக்கக்கூடிய கிளவியாக்கம்ன்ற எல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்தது திருமுருகாற்றுப்படை. உலகம்ன்ற சொல் வந்து தொல்காப்பியத்தில் சில சொல்லதிகாரத்தில் இருக்கக்கூடிய கிளவியாக்கம்ன்ற எல்லையும் இடம்பெற்றிருக்கு. திருமுருகாற்றுப்படையிலையும் உலகம்ன்ற சொல் இடம்பெற்றிருக்கு. மருந்து அகநானூறு திருக்குறள். மருந்து அகநானூறு திருக்குறள். ஊர் தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய அகத்திணையல்ல இடம்பெற்றிருக்கு. ஊர் தொல்காப்பியம் பொருளதிகாரம் அகத்திணையியல். அன்பு தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய களவியல் இயல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து திருக்குறள்ல இருக்கு. அன்பு தொல்காப்பியம் களவியல் திருக்குறள். உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் இயல்ல இருக்கு, திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருக்குறள். மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல் திருக்குறள். மகிழ்ச்சி தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய கற்பியல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்தது திருக்குறளில் இடம்பெற்றிருக்கு.
மீன் குறுந்தொகை. மீன் குறுந்தொகை. புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல். புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல். அரசு திருக்குறள். அரசு திருக்குறள். செய் குறுந்தொகை. செய் குறுந்தொகை. செல் தொல்காப்பியம் புறத்திணையியல். செல் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய புறத்திணையியல்ல இடம்பெற்றிருக்கு. பார் பெரும்பாணாற்றுப்படை. பார் பெரும்பாணாற்றுப்படை. ஒழி தொல்காப்பியம் கிளவியாக்கம். ஒழி தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய கிளவியாக்கம்ல இடம்பெற்றிருக்கு. முடி தொல்காப்பியம் வினையியல். முடி தொல்காப்பியம் வினையியல். தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய வினையியல்ல இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.